அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு நாளும் இந்த ரமதானை இன்னும் சிறப்பிக்கிறது எப்படி, நம்ம இன்னும் பெட்டரான பர்சனா எப்படி மாறுறது, நம்மளோட ஹேபிட்டை எப்படி மாத்திக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம ஒரு தவறு செய்யறோமா, அந்த தவறுல இருந்து யா அல்லாஹ் இந்த ரமதானை நான் செய்யக்கூடாது, நான் அப்படி செஞ்சுட்டா கூட இனிமேல் நான் செய்யக்கூடாது யா அல்லாஹ், இதற்கு எனக்கு உதவி செய் அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டு இருக்கோம். இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு பாடுபட்டு இருக்கோம். அப்ப அந்த முயற்சிக்காகவே நிச்சயமாக அல்லாஹ் கூலி கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யாருடைய முயற்சியும் நான் வீணாக்க மாட்டேன் அப்படின்னு. எந்த ஒரு முயற்சியை நான் அல்லாஹ்வுக்காக செஞ்சாலும், எனக்காக செஞ்சாலும், என் குடும்பத்துக்காக செஞ்சாலும் அதற்கான கூலியை நிச்சயமாக தருவான். அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்திற்காக யார் கேட்கிறாங்களோ இந்த உலகத்திலே நான் கொடுத்துருவேன், மறுமைக்காக யார் கேட்கிறாங்களோ நான் மறுமையில அவங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றான். ஸோ எந்த நோக்கத்தோட நம்ம செஞ்சாலும் அதற்கான பலனை நிச்சயமாக நம்ம அடைந்தே தீருவோம். அப்படி நம்ம நம்மளோட ஹேபிட்டை மாத்திக்கிறதுக்காக, நம்மளை நம்ம சுத்தப்படுத்துறதுக்காக, நம்மளோட கேரக்டர்ஸை அழகுபடுத்துறதுக்காக, நம்மளோட பாவங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்காக முயற்சி செய்றோமா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கத் அஃப்லஹ மன் தஸக்கா. அல்லாஹ் சொல்றான், ஜக்கா அப்படின்னா பியூரிஃபை பண்றது, நம்மளை நம்ம சுத்தப்படுத்தி கொள்றது. அப்படி அந்த முயற்சியில யார் இருக்காங்களோ அவங்க கத அஃப்லஹ, அவங்க தான் வெற்றி பெற்றவங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ ஆல்ரெடி அவங்க ஜெயிச்சுட்டாங்க. என்ன செய்யக்கூடியவங்க? தன்னை திரும்ப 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 சுத்தப்படுத்திட்டே இருக்கவங்க. யாரெல்லாம் இந்த தப்பு செய்யறேன், என்னை மன்னிச்சிரு, நான் இதுல இருந்து வெளியே வரணும். யாரெல்லாம் இந்த தப்பை செஞ்சுட்டு இருக்கேன், நான் எப்படியாவது நான் வெளியே வந்துடணும் அப்படின்னு அதுக்காக அதுல அந்த ஸ்ட்ரகிள்ல பட்டுட்டு இருக்கவங்க. அது வெளியே யாருக்குமே தெரியாது. பட் அந்த ஸ்ட்ரகிள் நமக்கும் அல்லாஹ்வுக்கு மட்டும் தெரியும். அந்த முயற்சியில இருக்கும் போதே அல்லாஹ் வெற்றியை அளித்ததாக, வெற்றி கொடுக்கப்பட்டதாக அல்லாஹ் சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ். சோ அந்த வெற்றியை அடைஞ்ச மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கட்டும். சோ அதற்காக இந்த நோன்பை நம்ம ரொம்ப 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 பெக்யூலரா ஒவ்வொரு நிமிஷம் பார்த்து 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 நம்ம எப்படி நம்மளை மாத்திக்கிறது, எப்படி அல்லாஹ் கூட கனெக்ட் ஆகுறது அப்படின்ற விஷயங்களை கத்துட்டு வரோம். ஸோ அதுல நம்ம இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குர்ஆன்ல ரமதானை பத்தி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், அதன் மூலமா நமக்கு என்ன அல்லாஹ் சொல்ல நாடுறான், அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள். இந்த ரமதானை பொறுத்தவரை நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, இஸ்லாம் அப்படின்னாலே ஒரு 2% பீப்புளுக்கு தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த இஸ்லாத்துல 3 படித்தரம் நமக்குள்ளே இருக்கு. என்ன அப்படின்னா, ஆவரேஜ் முஸ்லீம், ஆவரேஜா அவங்க வந்து முஸ்லீமா இருப்பாங்க, அவங்களுடைய கடமைகளை செய்வாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, ஜக்காத்து கொடுப்பாங்க, முடிஞ்சா ஹஜ் செய்வாங்க, இல்லைன்னா உம்ரா செய்வாங்க, அவ்வளவுதான். இவங்களாம் ஆவரேஜ் முஸ்லீம். அதே ரெண்டாவது ஸ்டேஜ்ல இருக்கவங்க முஸ்லீம் என்ன அப்படின்னா ரொம்ப இபாதத்தான முஸ்லீம். இபாதத்தான முஸ்லீம்னா அவங்கள பார்த்தாலே தெரியும் இவங்க வந்து ரொம்ப இபாதத்தா இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் குர்ஆன் படிப்பாங்க, மற்ற உலக விஷயத்துல ஈடுபட மாட்டாங்க அப்படின்றது தெரியும். மூணாவது டைப் ஆஃப் முஸ்லீம் இருக்காங்க, அவங்க தான் ஆலிம். அவங்க யார் அப்படின்னா அவங்க இபாதத்தா இருப்பாங்க, அவங்க குர்ஆனை படிச்சிருப்பாங்க, அல்லாஹ்வுடைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பாங்க, அதை மத்தவங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஸோ நம்மளை பொறுத்தவரை இந்த ஆலிம்களும் இபாதத்தான மக்களுக்காக தான் இது ரமதான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படித்தானே? பெரும்பாலான மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க நோன்பு வைக்கிறோம், நார்மலா நாங்க இருந்துக்கிறோம். யார் இபாதத்தா இருக்காங்களோ, ஆலிமா இருக்காங்களோ, அவங்க தான் ரொம்ப இபாதத்தா இருப்பாங்க, குர்ஆன்லாம் நிறைய படிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையே இந்த சமூகம் நமக்குள்ள உருவாக்கியிருக்கு. ஆனா இந்த ரமதான் யாருக்காக? இந்த ரமதான் ஒவ்வொரு மனிதனுக்குமாக, ஒவ்வொரு மனுஷனுக்கும் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக, இந்த ரமதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பாவ மன்னிப்பு வழங்குறதுக்காக. ஸோ இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரை யாருமே யாருக்குமே துணைக்கு நிற்க முடியாது. அது நமக்கு நல்லா தெரியும் தானே. கபூர்ல போகும்போதே, உயிர் பிரியும் போதே நமக்கு யாரும் வந்து துணைக்கு நிற்க முடியாது. கபருக்கு போனதுக்கு அப்புறம் யாரும் இருக்க மாட்டாங்க. மறுமையில எழுப்பப்படும் போது அதை விட ஒர்ஸ்ட். நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் இருப்பாங்க, நம்ம பார்த்தா தெரியும் இவங்க தான் நம்மளோட அம்மா, இவங்க தான் நம்மளோட வாப்பா அப்படின்னு நம்மளால அடையாளம் கண்டுக்க முடியும். ஆனா அவங்க அதை பார்த்துட்டு ஓடக்கூடிய மக்களாக இருப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம வந்து அவங்க நமக்கு உதவி செய்யல அப்படின்னா கூட நம்மளை பார்த்து விரண்டு ஓடுவாங்க, எங்க நம்மளோட நன்மைகளை வாங்கிப்பாங்களோ அப்படின்னு. அப்படிப்பட்ட மார்க்கம். என்னைக்குமே நம்ம தனியா தான் நிற்கணும். இன்னைக்கு நம்ம ஃபீல் பண்ணலாம், நம்ம வந்து அலோனா ஃபீல் பண்றோமே, நமக்கு யாருமே இல்லையே அப்படின்னு. அப்போ அங்கெல்லாம் போய் நம்ம ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே ஃபுல்லா ரிசல்ட்ஸா இருக்கும். இங்க எல்லாவது அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு முயற்சி செஞ்சு அல்லாஹ் கூட நெருக்கமாகி அல்லாஹ் எங்க பக்கத்துல இருக்கா, மலக்குகள் இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கையில நல்லறங்கள் செய்ய முடியும். ஆனா அங்க வெறும் ரிசல்ட்ஸ் தான். ஸோ தனிமையா தான் இருக்கணும், தனிமையா தான் இது மொத்த மொத்த வாழ்க்கை ஃபுல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். அப்படி இருக்கும்போது, அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம நம்ம செல்ஃபை மாத்திக்கிறதுக்காக, நம்ம இன்னும் அல்லாஹ் கூட நெருக்கமாகிறதுக்காக, நன்மைகளை சம்பாதிச்சுக்கிறதுக்காக தான் இந்த ரமதான் மாதம் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த ரமதான் மாதத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? أعوذ بالله من الشيطان الرجيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه وما كان مريضا أو على سفر فعدة من أيام أخرى يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. ஸோ இது அரபியில் இருக்கக்கூடிய வசனங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? ரமதான் மாதம், இந்த ஷஹ்ரு ரமதான் குர்ஆன் அருளப்பெற்ற மாதமாகும். இந்த மாதம் ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னா சிம்பிளா அல்லாஹ் சொல்லிட்டான், குர்ஆன் அருளப்பட்ட மாதம். அதனால இந்த மாதம் ரொம்ப சிறப்பு மிகுந்த மாதம் ரமதான் மாதம். அந்த குர்ஆன் மக்களுக்கு வழிகாட்டியாக, ஸோ ஹுதலின் நாஸ், மனுஷன் நாஸ் நல்லா சொல்றான். ஸோ 2% பீப்புள் கிடையாது, எல்லா மக்களுக்கும், ஒவ்வொரு இண்டிவிஜுவலான தனிப்பட்ட மக்களுக்கும் அல்லாஹ் சொல்றான். ஹுதல் நாஸ் வபையினாத்தில் மினல் ஹுதா, மேலும் நேர்வழி காட்டக்கூடியதாகவும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடியதுமான தெளிவான சான்றுகளை கொண்டதும் ஆகும்.
ஆகவே உங்களில் அம்மாதத்தை அடைந்தவர் அதில் நோன்பு நோற்கட்டும். ஒருவர் நோயாளியாக இருந்தாலோ பயணத்தில் இருந்தாலோ அப்போது விடுபடும் நோன்புகளை மற்ற நாட்களில் அவர் கணக்கிட்டு நோன்பு நோற்று கொள்ள வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு எளிமையானதையே விரும்புகிறான், சிரமத்தை அவன் உங்களுக்கு விரும்பவில்லை. இதற்கு காரணம் நீங்கள் ரமதானில் எண்ணிக்கையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதும், உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் என்பதையும், இதன் மூலம் நீங்கள் நன்றி செலுத்துபவர்களாக திகழலாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ இந்த வசனத்துக்கான விளக்கத்தை மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். பட் பேசிக்கான விளக்கத்தை மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ ரமதான் எதுக்காக இவ்வளோ சிறப்பு அப்படின்னா இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட நாள் தான். குர்ஆனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். ஸோ நீங்க அதை வந்து பார்த்துக்கலாம். பட் இப்போ இந்த குர்ஆன் இறக்குனதுனால தான் இந்த மாசம் முழுக்க நீங்க நோன்பு நோக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த குர்ஆனுக்கு நம்ம நேரம் கொடுக்கணும். இந்த நோன்புல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆவரேஜ் முஸ்லீம் நம்ம பேசணும்ல, அவங்க கூட அதிகமா குர்ஆன் ரீட் பண்றதை நம்மளால பார்க்க முடியும். இந்த இபாதத்தான ஆள்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்க இன்னும் அதிக அதிகமா குர்ஆனை ரீட் பண்றாங்க. இந்த ஆலிம்கள்லாம் இன்னும் அதிகமா குர்ஆனை டீச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பேசிக்காவே இன்பில்டாவே இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு அல்லாஹ் இது பெரிய கிஃப்டா கொடுத்துருக்காங்க இந்த ரமதான். ஸோ யாராக இருந்தாலும் இந்த குர்ஆனுடைய தொடர்பு நமக்கு அதிகமாக தான் இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதன்படி இந்த மாதம் குர்ஆனுடைய மாதம். அப்ப அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான் இந்த மாசத்துலதான் குர்ஆன் இறங்குச்சு அப்படின்னு. ஆனா குர்ஆன் நமக்கு ஒரேடியா புத்தகமா கொடுக்கப்படல, அப்படிதானே? இப்போ தௌராத்தாக இருந்தாலும் இஞ்சிலாக இருந்தாலும் ஒரே டைம்ல கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த 40 நாள் இருந்து அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்தான், தௌராத்தை வாங்கிட்டு வந்தான். இஞ்சிலாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடி சபூராக இருந்தாலும் அது புத்தகங்களாக கொடுக்கப்படுது. பட் குர்ஆன் அப்படி கொடுக்கப்படல. எப்படி கொடுக்கப்படுது? வசனங்களாக பிரித்து 5 வசனம், 10 வசனம், 2 வசனம், 1 வசனம் தனித்தனியாக நமக்கு இறங்குது அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற் போல. ஆனா முதல் முதல் வசனம் இல்ல குர்ஆன் மொத்தமாக முதல் வானத்திலிருந்து பைத்துல் இஸ்ஸா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த இடத்துக்கு குர்ஆன் முழுவதுமாக இறக்கப்பட்ட நாள், முதல் குர்ஆன் வசனம் ரசூலுல்லாவுக்கு இறக்கப்பட்ட நாள், இது எல்லாமே ரமதான் தான். சோ இந்த ரமதான்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். சோ இந்த லைலத்துல் கத்ர்ல தான், அந்த ஒரு நைட்ல தான் நான் இந்த குர்ஆனை நான் இறக்குனேன் அப்படின்னு சொல்றான். சோ அது முதல் வானத்துல இருந்து அந்த பைத்துல் இஸாக்கு வர்றதாக இருக்கட்டும், பைத்துல் இஸால இருந்து அந்த கடைசி வானத்துல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வர்றதாக இருக்கட்டும், அது எல்லாமே இந்த புனித மிக்க அந்த இரவு. அந்த இரவு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. ஸோ அவ்வளோ பிளஸ்டான ஒரு அந்த டேல தான் இந்த குர்ஆனை நான் இறக்குனேன். அதற்காக இந்த மாசம் முழுக்க நீங்க நோன்பு வைங்க, இந்த மாசம் முழுக்க நோன்பு வைங்க. அல்லாஹ்வுடைய கருணையை பாருங்களேன், மாசம் ஃபுல்லா சாப்பிடாம இருக்க சொல்லியிருந்தான் அப்படின்னா நம்மளோட நிலைமை என்ன?
அப்ப அல்லாஹ் நமக்கு குறிப்பிட்டு சில டைம் மட்டும், இந்த பர்டிகுலர் டைம்ல மட்டும் சாப்பிடாம இரு, மற்ற நேரம்லாம் சாப்பிடு. அப்படி சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன கிடைக்கும்? சயின்டிஃபிக்கா சொல்றாங்க, நம்ம எப்போ வந்து பசியில இருக்கோமோ, ஸோ எப்போ நம்ம பசியில இருக்கோமோ அப்போ பிரெயினோட ஆக்டிவிட்டி 25% எக்ஸ்ட்ரா ஆகுமா. ஸோ அப்போ 25% எக்ஸ்ட்ரா ஆகும்போது நம்மளோட அலர்ட்னஸ், நம்மளோட ஃபோக்கஸ், நம்மளோட மற்ற தேடுதலுக்கான முயற்சி அதிகமாகும். அதனால தானே பசி இருக்கும்போது உணவை தேடி மனுஷன் போனான். இப்போ நம்ம அந்த பசிக்கு நம்ம கொஞ்சம் கூட டைம் கொடுக்கறதே இல்லை. ஆனா அல்லாஹ் அதை வாலண்டியரா நம்ம கொடுக்குறோம். நீ பசியோ இரு, அந்த அலர்ட்னஸ் அதிகப்படுத்திக்கோ, ஃபோக்கஸ் அதிகப்படுத்திக்கோ, லைஃபோட பர்பஸை கண்டுபிடி, நீ எதுக்காக இங்க இறக்கப்பட்டிருக்க, இந்த குரான்ல என்ன இருக்கு, குரானை படிக்க ஆரம்பி அப்படின்லாம் அல்லாஹ் சொல்றான். ஆனா இதெல்லாம் நம்ம புரிஞ்சுதான் நோன்பு வைக்கிறோமா ஒரு கொஸ்டின். அப்படி நம்ம நோன்பு நோற்றோம் அப்படின்னா நிச்சயமா அதுக்கான பலனை நம்மளால இன்ஷால்லா பார்க்க முடியும். அப்ப அல்லாஹ் சொல்றோம், இந்த மாசம் அவ்வளோ சிறப்புக்குரியது இந்த குர்ஆன் இருக்கும். இந்த குர்ஆன் எதனால சிறப்பு? இந்த இஸ்லாம் அப்படின்னாலே ஒரே ஒரு புத்தகத்துல அடக்குற மாதிரி ஒரு புத்தகத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். இந்த ஒரு புத்தகம் தான் இஸ்லாம், ஒட்டுமொத்த இஸ்லாம், வாழ்க்கைக்கான எல்லா நியதியும் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து ஆரம்பிச்சு இந்த உலகம் முடிகிற வரை எல்லாருக்கும் ஒரே புக். அப்போ அத்தனை ஆண்டுகளுக்கும் இப்போவே 1450 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம 1400 வருஷத்துக்கு மேல இப்போ வந்து அடுத்து நம்ம உலகம் அழியிறது கடைசி மனுஷன் எப்போ வருவான்னு நமக்கு தெரியாது. இன்னும் எத்தனை ஜென்ரேஷன் வரப்போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா அந்த எல்லா ஜென்ரேஷனுக்கும் ஒரே ஒரு புக் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த புக்கில் எவ்வளோ ஹிக்மத் இருக்கும், எவ்வளோ ஞானம் இருக்கும். ஏன்னா அல்லாஹ் நுண்ணறிவான், எல்லாருக்கும் எதை கொடுக்கணும் அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஸோ அப்போ அப்படி ஒரு புக்கை நான் கொடுத்துருக்கேன், அப்படி ஒரு ப்ரூஃபா நான் கொடுத்துருக்கேன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல, இது உங்களுக்கு நேரான வழியை காட்டணும், கைடன்ஸ். ஸோ கைடன்ஸ் இல்லாம நம்ம எங்கேயுமே போக முடியாது, எல்லா இடத்துலயும் தொலைஞ்சுதான் போவோம். அப்படி தொலைஞ்சு போகாம இருக்கிறதுக்கான கைடன்ஸ், நேர்வழி, நன்மை தீமைகளை பிரிச்சு அறியக்கூடிய ஒரு சான்று. சான்று அப்படின்னா ப்ரூஃப். குரான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ப்ரூஃப் தான். இப்போ குரானை நம்ம எடுத்தோம் அப்படின்னா வெறும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மட்டும்தான் இருக்கா? இதை செய்யணும், அதை செய்யக்கூடாது, இதை செய்யணும், அதை செய்யக்கூடாது, அப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மட்டும் தான் சொல்லியிருக்கானா? 3% தான் குரான்ல ரூல்ஸ் இருக்கு. மற்ற எல்லாமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்டரி இருக்கும், சயின்ஸ் இருக்கும், முழுக்க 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 சயின்ஸ் இருக்கும். அது இல்லாம வாழ்க்கையில டெய்லி ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். இது எல்லாத்தையுமே அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான் இந்த குரான்ல. ரொம்ப சிம்பிளான விஷயமா இருக்கும், அதுக்கு பின்னாடி நிறைய அந்த மீனிங் இருக்கும். அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த குரான் நமக்கு ப்ரூஃப். அந்த சயின்டிஃபிக்கான விஷயங்களை யாராலும் சொல்லவே முடியாது. இன்னும் இந்த குரான்ல இருந்து கண்டுபிடிக்காத சயின்சஸ் எவ்வளவோ இருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆச்சரியமானதாக இருக்கு. எப்படி இதை நான் ஒரு மனுஷனால சொல்ல முடியும், ஒரு மனுஷனால எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? ஆழ் கடல்ல இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வானத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், பூமியை சுத்தி இருக்க விஷயமா இருக்கட்டும், நமக்குள்ள இருக்க விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் எப்படி சொல்ல முடியும் ஒரு மனுஷனால? அப்போ இது எவ்வளவு பெரிய ப்ரூஃப்.
அந்த ப்ரூஃபை பத்தி நம்ம சிந்திக்காம இருக்கோமா? ஆனா அந்த ப்ரூஃப்ல தான் கைடன்ஸ் இருக்கு அப்படின்னு நல்லா நமக்கு சொல்லி காட்டுறான். அதை நான் கொடுத்தனால இந்த ரமதான் முழுக்க நீங்க நோன்பு வைங்க, சந்தோஷமாக நோன்பு வைங்க. அல்லாஹ் அடுத்தடுத்த வசனத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். ஸோ இந்த மாசம் வந்துருச்சு அப்படின்னா இந்த மாசம் முழுக்க நீங்க நோன்பு வைங்க. ரெண்டு பேருக்கு சலுகை, நோயாளியாக இருந்தா, பயணத்துல இருந்தா. ஸோ நோயாளியாக இருக்காங்க, அவங்களால நோன்பு நோக்க முடியாது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம், அவங்க சலுகை அடைஞ்சுக்கலாம். அவங்களால உணவு கொடுக்க முடியுதா, அப்போ அவங்களோட நோன்பிற்கு அவங்க உணவு கொடுத்து கொள்ளலாம் வேற யாருக்காவது. பயணத்துல இருக்காங்களா, மற்ற நாட்கள்ல கதா செஞ்சு நோன்பு நோற்று கொள்ளலாம். இல்ல அப்போ நமக்கு நோய் வருது, ஒரு ஃபீவர் இருக்கு, இல்ல உடல் முடியாம போயிடுது, அப்போ மற்ற நாட்கள்ல கதா செஞ்சு அந்த நோன்பை நம்ம நோற்றுக்கொள்ளலாம். ஸோ அவ்வளோ ஒரு சலுகையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அப்ப சொல்றான் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு எளிமையானதையே விரும்புகிறான், சிரமத்தை அவன் உங்களுக்கு விரும்பவில்லை. அல்லாஹ்வுக்கு பிடிக்காது மனுஷங்களை கஷ்டப்படுத்துறது, அல்லாஹ்வுக்கு நிச்சயமாக பிடிக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்கல்ல, என்ன சொல்றாங்க, ஒரு தாய், ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய தாய், அந்த குழந்தையை தூக்கி நெருப்புல போட்டுருவாளா? போட மாட்டா யாரோ சொல்லலாம். அதை விட அதிகமான, பல மடங்கு அதிகமான பாசத்தை அல்லாஹ் நம்ம மேல வச்சிருக்கான். நம்மளை எப்படி நரகத்துல போட அல்லாஹ் விரும்புவான்? அல்லாஹ் விரும்பவே மாட்டான். அல்லாஹ் இந்த உலகத்துல கூட நமக்கு கஷ்டமானதை விரும்பல. அவன் நாடி இருந்தா என்ன வேணா சொல்லிருக்கலாம், நமக்கு எவ்வளவு ரூல்ஸ் வேணா போட்டுக்கலாம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோமா, இவ்வளோ ரூல்ஸ் இருக்கே, இவ்வளோ கஷ்டமா இருக்கே, இதை கூட பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோமா? அவன் நாடி இருந்தா நம்ம எந்த பக்கமும் திரும்ப முடியாத அளவு அவ்வளோ ஸ்ட்ரிக்டா நமக்கு ரூல்ஸ் போட்டிருக்கலாம். ஆனா அல்லாஹ் நம்ம மனிதனை கஷ்டப்படுத்த விரும்பல, அல்லாஹ் மனிதனுக்கு இலகுவானதுதான் விரும்புறான். சோ இந்த ரமதானை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களுக்கு இலகுவானது அப்படின்னு சொல்றான். ரொம்ப ஈஸியான ஒரு ஃபாஸ்டிங். எப்படி ஈஸியான ஃபாஸ்டிங்? காலையிலயும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டும் சாப்பிட்டுக்கலாம், கொஞ்ச நேரம் சாப்பிடக்கூடாது, கொஞ்ச நேரம் தண்ணி குடிக்கக்கூடாது. அந்த நேரத்துல குர்ஆனை அதிகமா ஓதணும், பொய்யான பேச்சுகளையும் நடவடிக்கைகளையும் விட்டுவிடணும், நேர் வழியில இருக்கணும். ஸோ இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல சயின்டிஃபிக்கா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. நம்மளோட உடல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்கும்போது ஆட்டோஃபேஜி அப்படின்ற மெக்கானிசம் நடக்கும். கேன்சரை குணப்படுத்தக்கூடிய ஒரு மெக்கானிசம் அது நம்மளுடைய செல்லுக்குள்ளேயே இருந்துட்டே இருக்கு. ஏன்னா கேன்சர் செல் அப்படின்றது வெளியே இருந்து வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் கிடையாது, நம்மளுடைய செல்லுக்குள்ளேயே ஒன்னொன்னு ஒவ்வொரு நாளும் உண்டாகும். ஆனா இந்த ஆட்டோஃபேஜி மெக்கானிசம் என்ன பண்ணும்னா அந்த கெட்ட செல் எல்லாத்தையும் முழுங்கி அந்த கேன்சர் வர விடாம நம்மளை பாதுகாக்கும். கேன்சர் மட்டும் இல்ல, நிறைய இன்ஃப்ளமேட்டரி டிசார்டர், டயபெட்டிஸா இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனா இருக்கட்டும், ஈவன் நமக்கு வரக்கூடிய பிசிஓஎஸா இருக்கட்டும், மெட்டபாலிக் டிசார்டர், ஒபிசிட்டியா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த இன்ஃப்ளமேஷன் அதிகமாகறதுனால தான் வருது. இப்போ இந்த நோன்பு வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நேச்சுரல் கில்லர்ஸோட செல்ஸோட ஆக்டிவிட்டிஸ் அதிகமாகும். அது மட்டும் இல்லாம இந்த ஆட்டோஃபேஜி மெக்கானிசம் அதிகமாகும். அது என்ன பண்ணும் அப்படின்னா தேவையில்லாத அன்வான்ட் செல்ஸ் எல்லாத்தையும், நோயை உருவாக்கக்கூடிய செல்ஸ் எல்லாத்தையும் விழுங்கிரும் இந்த ஃபாஸ்டிங்ல இருக்கும்போது. அதனால நம்ம நோயிலிருந்து பாதுகாக்கப்படுறோம். எவ்வளோ பெரிய விஷயத்தை அல்லாஹ் நமக்கு கண்ணுக்கு தெரியாம உள்ளுக்குள்ள வச்சிருக்கான். அதுதான் அல்லாஹ் சொல்றான், உனக்கு ஈஸியானதை நான் விரும்புறேன். ஸோ நீ நோய் வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படி இருக்காம நீ இந்த ஒரு மாசம் யூட்டிலைஸ் பண்ணிட்ட அப்படின்னா உன்னுடைய உடம்புக்கு ஷிஃபா, உன்னுடைய உள்ளத்திற்கு ஷிஃபா. இந்த குர்ஆன் தான் உள்ளத்துக்கு ஷிஃபாவாக இருக்கு. நல்லா சொல்லி காட்டணும், இந்த குர்ஆன் ஷிஃபாவா இருக்கு.
நோய் நிவாரணி. நோய் என்ன? உள்ளத்துல இருக்கக்கூடிய நோய் என்ன? பொறாமை, பெருமை, பொய், இது எல்லாமே, அகம்பாவம், மற்றவங்களை கஷ்டப்படுத்துறது, எல்லாமே உள்ளத்துல இருக்கக்கூடிய நோய்கள். அது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய தீர்வாக இந்த குர்ஆன் இருக்கு. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய சட்டங்கள் நம்மளோட உடலுக்கு மருந்தாக இருக்கு. ஸோ அப்ப அதை நம்ம பின்பற்றும் போது நம்ம என்ன செய்யறோம்? நேர் வழியை அடையிறதுக்கு நம்ம பெட்டரான ஒரு பர்சனா மாறுறோம். ஸோ அது வந்து நமக்கு எளிமையானதா அல்லாஹ் நாடுறான். ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் எண்ணிக்கையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதுதான். ஸோ இந்த நாள்ல முழுக்க நீங்க நோன்பு வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம். அல்லாஹ் சொல்றான் நோன்புடைய நோக்கத்தை. உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும். ரெண்டாவது நோக்கம். ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வோட கட்டளைக்கு கட்டுப்படணும். ரெண்டாவது அவனை பெருமைப்படுத்தணும். நீங்கள் நன்றி செலுத்துபவர்களாக திகழலாம். மூணாவது விஷயம். ஸோ மூணு விஷயத்துக்காக தான், மூணு கோலுக்காக தான் நோன்பு வைக்கிறோம். நோன்பு எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா தக்குவாவை அடையிறதுக்காக. இந்த நோன்பு எதுக்காக? அல்லாஹுடைய கட்டளைகளை கட்டுப்படுத்துறதுக்காக. இந்த வசனங்களை நம்ம கிளியரா சொல்றாங்களாம். எதுக்காக அப்படின்னா, இந்த நோன்பு நீங்க வைக்கிறது மூலமா இந்த எண்ணிக்கையை பூர்த்தி செய்யறது. ஸோ அல்லாஹ் சொன்னா இந்த கட்டளைகளை நான் பூர்த்தி செய்யறதுக்காக இந்த நோன்பு வைக்கிறார். அல்லாஹ் சொன்னா நம்ம செய்யணும், அப்படிதானே? நம்மளை படைச்சவன் சொல்றான், அதை செய்யாம இருக்க எனக்கு என்ன இருக்கு? இப்ப நம்ம வந்து அம்மா பேச்சு தான் கண்டிப்பா கேட்போம். யாராக இருந்தாலும் அம்மா பேச்சு தான் கேட்போம். சில நேரம் அம்மா பேச்சை கேட்க மாட்டோம். அதே மாதிரி இறைவனோட பேச்சையும் சில நேரம் கேட்க மாட்டோம். இப்ப அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இப்ப அம்மா நமக்கு ஒரு சட்டம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த பக்கம் போகக்கூடாது, நீ வீட்டுலதான் இருக்கணும், 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அம்மா பேச்சு கேட்டு வந்துருவோம், எப்பவுமே அதை செஞ்சிருவோம் இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், என் பேச்சை கேட்கறதுக்காக, இந்த நாட்களை எண்ணிக்கையை நீ பூர்த்தி செய்யறதுக்காக இந்த நோன்பை நான் உனக்கு கடமையாக்கியிருக்கேன். ஒண்ணு, ஃபர்ஸ்ட் கோல். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றான்? அதன் மூலமா என்ன நீங்க பெருமைப்படுத்துறதுக்காக, இறைவனை புகழ்றதற்காக. இறைவனை புகழ்றதுக்காக எனக்கு என்னதற்கும் நோன்பு? இந்த நான் நோன்புல இருக்கும்போது, பசியில இருக்கும்போது, நான் அலர்ட்டா இருக்கும்போது என்னை படைச்சவன் யாருன்னு நான் நினைக்கிறேன்னா, அப்போ நான் வானத்தை பாக்குறேன்னா, வானத்தை பார்க்கும்போது இவ்வளோ பெரிய வானத்தை யாரு தான் உருவாக்கி இருக்க முடியும்? அதன் மேல இவ்வளோ நட்சத்திரம் இருக்கு, அதோட நிலா எவ்வளோ அழகா இருக்கு, காலையில பார்த்தா சூரியன் இருக்கு, சூரியனும் சந்திரனும் அழகா மாறி மாறி வந்துட்டே இருக்கு. மனுஷங்க எவ்வளவு மனுஷங்க இந்த உலகத்துல இருக்காங்க, எவ்வளவு பேருக்கு வாழ்க்கை இருக்கு, அவங்களுக்கு எத்தனை உயிரினம் இருக்கு இந்த உலகத்துல. இதெல்லாம் பார்க்கும்போது அவனை புகழ்றதை தவிர வேற எந்த ஒரு நிகழ்வும் நமக்குள்ள ஏற்படவே ஏற்படாது. ஸோ நம்மளை சுத்தி பார்த்தோம்னா, எப்போ நம்மள மட்டுமே நம்ம பார்த்துட்டே இருக்கோம்னா, எனக்கு இது நடக்குது, எனக்கு அது நடக்குது, எனக்கு இது கிடைக்கல, அது எனக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டே இருக்கோமோ, அது வரையும் இறைவனை தேட முடியாது. ஸோ நான் பசியில இருக்கும்போது என்ன பண்ணுவேன்? அடுத்து சில விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்படி என்னோட பிரெயினோட ஆக்டிவிட்டி அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ அப்போ நான் சுத்தி இருக்க விஷயங்களை பார்க்குறேன். சுத்தி இருக்க விஷயங்களை பார்க்கறதன் மூலமா அல்லாஹ் என்ன சொல்றா? என்ன நீ புகழ முடியும், அப்பதான் உன்னால புகழ முடியும், பெருமைப்படுத்த முடியும். இப்படி படைச்சிருக்காங்க, இந்த உணவோட அருமை எப்படி இருக்கு, இந்த உணவை சாப்பிடுறது மூலமா எனக்கு எப்படி டைஜஷன் பண்ண வைக்கிறான் அல்லாஹ், இந்த உணவை கொடுத்துருக்கான் அல்லாஹ், இந்த உணவை கொடுக்காம இருந்துட்டா, இப்படி இல்லாம ஆக்கிட்டா என்னோட நிலைமை என்ன அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அவனை திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி அவனை புகழ்றதுக்காக இந்த நோன்பு நமக்கு சலுகையா இருக்கு. ஆனா இந்த நோன்பு நம்ம அப்படி நினைச்சு புகழ்றோமா? நம்ம வாயில இருந்து வார்த்தைகள் தான் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ், வெறும் வாய் வார்த்தைகளா தான் இருக்கு.
சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளோ தூய்மையானவன். அல்ஹம்துலில்லாஹ், புகழும் நன்றியும் அவனை தவிர யாருக்குமே இல்லை. அல்லாஹு அக்பர், அவனை தவிர பெரியவர் யாருமே இல்லை, அவனை தவிர சக்தியாளன் யாருமே இல்லை. இதெல்லாம் நம்மளோட உள்ளத்துக்குள்ள இருந்து வருதா? உள்ளத்துக்குள்ள அது எசன்ஸா இருக்கா? அந்த புகழ்ச்சி எனக்கு உள்ளத்துக்குள்ள இருந்து வரணும். அதற்காக தான் இந்த நோன்பு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கடைசியாக சொல்றான், லஅல்லகும் தஷ்குரூன், நீங்க நன்றியுடையவங்களாக இருக்கிறதுக்காக, நன்றியோட இருக்கிறதுக்காக. பசியில இருக்கும்போது எப்படி நன்றி செலுத்த முடியும்? பசியில இருக்கும், எனக்கு சாப்பாடு கொடுன்னு மட்டும் தான் கேட்க முடியும். என்னோட தேவைகளை தான் அல்லாஹ்கிட்ட கேட்க முடியும். நன்றியோட எப்படி இருக்க முடியும்? அல்லாஹ் பசியை ஏற்படுத்துறான், பின்னாடி பசியை தணிக்கிறான். பசியை ஏற்படுத்துறான், பசியை தணிக்கிறான். அந்த பசியை தணிக்காம விட்டுட்டான், அந்த உணவை கொடுக்காம விட்டுட்டான், அந்த வாழ்க்கையிலிருந்து நம்மளை தூக்கிட்டான், அந்த பாவங்களை நமக்கு மன்னிக்காம விட்டுட்டான். எவ்வளோ கிருபை செய்றான் அல்லாஹ், எவ்வளோ கிருபை செய்றான் அல்லாஹ். இந்த வானத்தை பூமியை படைச்சவன் நம்மளை விட பெட்டரான ஒரு மனுஷனை படைக்க மாட்டானா? ஏன் நமக்காக உயிரை கொடுத்தான்? ஏன் நம்ம மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கான்? இதெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? லஅல்லகும் தஷ்குரூன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்காக. யா அல்லாஹ், எவ்வளோ விஷயம் எனக்கு கொடுத்துருக்க, என்ன படைச்சு என்ன நீ எவ்வளோ விரும்புற, எனக்கு நேர்வழியாக இந்த குர்ஆனை கொடுக்குற, இந்த குர்ஆனின் மூலமா எனக்கு நேர்வழியை நீ ஏற்படுத்தி கொடுத்த, இன்னைக்கு என்ன முஸ்லீம்களா வாழ வச்சிருக்க, முஸ்லீம்களாக மரணிச்சு அதன் மூலமா எனக்கு சொர்க்கத்தை கொடுக்க போற, இதற்கெல்லாம் நான் நன்றி செலுத்த வேணாமா? அந்த நன்றி செலுத்துறதுக்காக இந்த ரமதானை நமக்கு ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த ரமதானினுடைய 3 கோல்ஸையும் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா, அல்லாஹுடைய பேச்சுக்கு கட்டுப்படக்கூடியவங்களா. ரெண்டாவது விஷயம், அல்லாஹ்வுடைய புகழையும் பெருமையும் புகழ்படுத்தக்கூடியவங்களாக, பெருமையை சொல்லக்கூடியவங்களாக. மூணாவது விஷயம், அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் இருப்போம். இந்த நோன்பை சரியான முறையில நம்ம யூஸ் பண்ணுவோம், இந்த கோலை கம்ப்ளீட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு இந்த நேர்வழியில நிலைத்திருக்க செஞ்சு நமக்கு சொர்க்கத்தை இன்ஷா அல்லாஹ் தருவான். இந்த உலகத்திலையும் நமக்கு இலகுவானதை இன்னும் இலகுவாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.